Ninth tenth history, geography, civics ஃபுல்லாகவே டெஸ்ட்டு சொல்லியிருப்போம். அதுக்கான ஆன்சர் கீ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. தமிழகத்தில் பாளையக்காரர் முறையை தோற்றுவித்தவர் விஸ்வநாத நாயக்கர். ஒன்று வந்து சரி. ரெண்டு, வேலூர் புரட்சியின் போது சென்னையின் ஆளுநராக இருந்தவர் ரிப்பன் பிரபு. ரெண்டு வந்து தவறு. வேலூர் புரட்சியின் போது சென்னையின் ஆளுநராக இருந்தவர் வந்து வில்லியம் பெண்டிங். இதில் ரிப்பன் பிரபுன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு வந்து தவறு. மூணு, பூலிதேவர் நெற்கட்டும் செவலை மீண்டும் கைப்பற்றிய ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு. மூணும் தவறு. பூலிதேவர் நெற்கட்டும் செவலை மீண்டும் கைப்பற்றிய ஆண்டு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கு. இதில் நாற்பத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. மூணும் தவறு. நான்கு, இரண்டாம் பாளையக்காரர் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து. நாலும் தவறு. இரண்டாம் பாளையக்காரர் போர் நடைபெற்ற ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூறு. இதில் சரியானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. சரியானது வந்து தமிழகத்தில் பாளையக்காரர் முறையை தோற்றுவித்தவர் விஸ்வநாத நாயக்கர். இதுதான் சரியானது. இந்திய அரசியல் சட்டத்தில் எந்த பகுதி மத்திய மாநில அரசுகளின் நிதி சார்ந்த உறவுகளை பற்றி விளக்குகிறது? பகுதி பனிரெண்டு. மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரத்தை பற்றி கூறும் சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி நான்கு. ஆளுநரால் முதலமைச்சர் நியமிக்கப்படுவதை கூறும் சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி நான்கு ஒன்று. கோதாவரி ஆற்றிற்கும் கிருஷ்ணா ஆற்றிற்கும் இடைப்பட்ட ஏரி கொல்லேறு ஏரி. பிரம்மபுத்திரா ஆற்றின் துணையாறு பராக். பிரம்மபுத்திரா ஆற்றின் துணையாறு எதுனா பராக். பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கணவாய் கைபர் கணவாய். பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கணவாய் எதுனா கைபர் கணவாய். புலிகள் பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. காடு மற்றும் மலை மண்ணில் விளையும் பயிர்களில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று வந்து காஃபி, தேயிலை, நெல், மக்காச்சோளம். மூணு உருளைக்கிழங்கு, பார்லி. நான்கு பல வகைகள், வாசனை பொருள்கள். இதில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. அனைத்துமே சரிதான். காடு மற்றும் மலை மண்ணில் விளையும் பயிர்களில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. காஃபி, தேயிலை, நெல், மக்காச்சோளம், உருளைக்கிழங்கு, பார்லி, பல வகைகள், வாசனை பொருள்கள். இதில் அனைத்துமே சரிதான். நல்கோ என்று அழைக்கப்படும் தேசிய அலுமினிய நிறுவனம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. முதல் இந்திய விமான போக்குவரத்து எப்போது ஆரம்பமானது? பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில். இந்திய அஞ்சல் சேவை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில். இந்திய அஞ்சல் சேவை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில். மனிதவள மேம்பாட்டு குறியீடு எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில். நேர்முக வரி என்பது யார் மீது வரி விதிக்கப்பட்டதோ அவரே அவ்வரியை செலுத்துவதாகும். வரி செலுத்துபவரே வரி சுமையை ஏற்க வேண்டும் என்பது யாருடைய கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. ஜேஎஸ் மில் கூற்று. ஆளுநருக்கான சிறப்புரிமைகளை பற்றி வழங்கும் சட்டப்பிரிவு சட்டப்பிரிவு முன்னூற்றி அறுபத்தி ஒன்று ஒன்று. ஒரு உண்மையான மக்களாட்சியை இருபது பேர் கொண்ட குழுவால் செயல்படுத்த முடியாது. இது கீழ்நிலையில் உள்ள ஒவ்வொரு கிராம மக்களும் செயல்படுத்தப்படுவதாகும் என கூறியவர் மகாத்மா காந்தி. கலை, இலக்கியம், அறிவியல் மற்றும் சமூக சேவை ஆகிய துறைகளில் சிறப்பாக சேவை புரிந்த எத்தனை பேரை மாநிலங்கள் அவைக்கு குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார்? பனிரெண்டு பேரை. சுதந்திர இந்தியாவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. பிரதமர் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? மக்களவை உறுப்பினர்களால். இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு பிரிவு முன்னூற்றி இருபத்தி நான்கு. நோட்டா முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினான்கு. நோட்டா முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எப்பனா ரெண்டாயிரத்தி பதினான்கு. எந்த ஆண்டில் அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகள் இணைக்கப்பட்டன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில். மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டத்தின்படி தேசிய மனித உரிமைகள் ஆணையம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அக்டோபர் பன்னெண்டு. நாடாளுமன்ற ஆட்சி முறையின் நிறைகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. பொறுப்பான அரசாங்கம், சர்வாதிகாரத்தை தடுக்கிறது, பரவலான பிரதிநிதித்துவம். இதில் மூணுமே சரிதான். சூரிய மறைவின் போது பல வண்ணத்தில் காட்சி அளிப்பதால் பெண் குதிரை வாள்கள் என்று அழைக்கப்படும் மேகங்கள் கீற்று மேகங்கள். திடநிலையில் காணப்படும் மழைப்பொழிவு கல்மாரி மலை.
நிலத்தட்டுக்கள் நகர்வு, எரிமலை வெடிப்பு, ஆறுகளின் படிய வைத்தல் போன்ற செயல்பாடுகளால் உருவாகும் நிலப்பரப்பு சமவெளி. உலகின் மொத்த வெப்பமண்டல காடுகளில் எத்தனை சதவீதத்தை மத்திய மற்றும் தென் அமெரிக்கா கொண்டுள்ளது? ஐம்பது சதவீதம். இரண்டாம் நிலை தொழில்களுக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. இரும்பு எஃகு தொழிற்சாலைகள், வாகன உற்பத்தி தொழில்கள். இதில் ரெண்டுமே சரிதான். சுமேரிய அரசில் வரி வசூல் செய்தவர்கள் மதகுருமார்கள். சுமேரிய அரசில் வரி வசூல் செய்தவர்கள் யாருன்னா மதகுருமார்கள். ஹரப்பா மக்களுக்கு முறைப்படுத்தப்பட்ட அளவுகள் எதற்காக தேவைப்பட்டது? வணிக பரிமாற்றங்களில் ஈடுபட. பழங்கால மக்கள் வாழ்ந்த இடங்களையும் கட்டுமானங்களையும் நினைவு சின்னங்களையும் நிர்வாகம் செய்வது இந்திய தொல்லியல் துறை. குறிப்பிட்ட இயற்கை நில அமைப்பையும் அதன் வாழ்வியல் முறைகளையும் விவரிக்கும் நூல் தொல்காப்பியம். சங்ககால மக்களின் உயிர் வாழ்க்கை தேவைகளை நிறைவு செய்வதில் முதலிடத்தில் இருந்த தொழில் வேளாண்மை. ஐந்திணைகளுக்கும் உரிய வழிபாட்டு கடவுள்களை சுட்டும் நூல் தொல்காப்பியம். சங்க காலத்தில் மகளிர் தம் கண்களுக்கு மைத்தீட்ட பயன்படுத்திய குச்சி எதனாலானது? செம்பாலானது. காடாக இருந்த இடங்களை வேளாண் நிலங்களாக மாற்றுதல், நீர்ப்பாசன வசதிகளை மேம்படுத்துதல் ஆகிய பெருமைகளுக்கு உரிய சோழ அரசன் கரிகாலன். விஜயநகர பேரரசு நிறுவப்பட்டதால் தமிழகத்தின் எந்த கட்டமைப்புகளில் மாற்றத்தை ஏற்படுத்தியது? நிர்வாக கட்டமைப்பு, சமூக கட்டமைப்பு. இல்லை ரெண்டுமே சரிதான். விஜயநகர பேரரசு நிறுவப்பட்டதால் தமிழகத்தின் எந்த கட்டமைப்புகளில் மாற்றத்தை ஏற்படுத்தியதுன்னா நிர்வாக கட்டமைப்பு, சமூக கட்டமைப்பு. இல்லை ரெண்டுமே சரிதான். கம்பர் எந்த கோயிலில் தமிழில் ராமாயணத்தை அரங்கேற்றம் செய்தார்? ஸ்ரீரங்கம் கோவிலில். அழகு மிகுந்த செப்பு சிலைகள் சோழர் காலத்தில் எந்த முறையில் உருவாக்கப்பட்டது? மெழுகு அச்சின் மூலம். அழகு மிகுந்த செப்பு சிலைகள் சோழர் காலத்தில் எந்த முறையில் உருவாக்கப்பட்டதுன்னா மெழுகு அச்சின் மூலம். விஜயநகர அரசு காலத்தில் எந்த நூலுக்கு உரை நூல் எழுதப்பட்டது?
சிலப்பதிகாரம், திருக்குறள் இதில் ரெண்டுமே சரிதான். விஜயநகர அரசு காலத்தில் எந்த நூலுக்கு உரைநூல் எழுதப்பட்டதுன்னா சிலப்பதிகாரம், திருக்குறள். சீனா மற்றும் கீழ்த்திசை நாடுகளில் இருந்து எப்பொருட்கள் இந்தியாவிற்கு இறக்குமதி செய்யப்படுகிறது? பட்டு, செராமிக் ஓடுகள், தங்கம், நறுமணங்கள். இதில் அனைத்துமே சரிதான். சீனா மற்றும் கீழ்த்திசை நாடுகளில் இருந்து எப்பொருட்கள் இந்தியாவிற்கு இறக்குமதி செய்யப்படுகிறதுனா பட்டு, செராமிக் ஓடுகள், தங்கம், நறுமணங்கள். இதில் அனைத்துமே சரிதான். முதல் கண்டங்களின் மாநாடு எங்கே? பிலடெல்பியாவில். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறில் எந்த பதவியில் காரன்வாலிஸ் அமர்த்தப்பட்டார்? இராணுவ தலைமை தளபதியாக. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறில் எந்த பதவியில் காரன்வாலிஸ் அமர்த்தப்பட்டார்னா இராணுவ தலைமை தளபதியாக. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலில் பிரான்சின் அரசராக யார் பொறுப்பேற்றார்? பதினாறாம் லூயி. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில். தேசிய வருமானத்தின் உண்மை மதிப்பீடாக எது கருதப்படுகிறது? நிகர தேசிய உற்பத்தி. சிந்துவெளி நாகரிக காலகட்டத்தில் காணப்பட்ட பொருள்கள் எந்த அகழ்வாய்வில் கண்டெடுக்கப்பட்டது? எகிப்து மற்றும் ஈராக் காலகட்டத்தில். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பொழியும் மாதங்கள்? அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பொழியும் மாதங்கள் எதுனா அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. இந்திய ரிசர்வ் வங்கி எந்த நகரில் உள்ளது? மும்பை.